ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்கழி 1. மார்கழின்னா அப்புறம் பொங்கல் இல்லாமையா? ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் எப்படி வெண்பொங்கல் அப்புறம் சிதம்பரம் கொஸ்து இது ரெண்டும் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் இங்கே ஒரு டம்ளர் பச்சரிசி வச்சுட்டுருக்கேன். இது ரெண்டுத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். அதாவது கால் டம்ளர் பைத்தம்பருப்பு. இது லேசாக வறுத்துண்டா போகிறோம், ரொம்ப செவக்கெல்லாம் வறுக்க வேண்டாம். இதுக்கு நான் இங்கே 5 டம்ளர் ஜலம் விட போகிறேன். ஒரு 5-6 விசில் வச்சிடணும் குக்கரில். அப்போ தான் நல்லா குழவாக வேகும். பொங்கல்னாலே நல்லா குழவாக இருக்கணும் தானே. இதை குக்கரில் வச்சுட்டேன். நான் டைரெக்டாக வைக்கல, பாத்திரத்தில் வச்சு தான் வச்சுருக்கேன். ஒரு 5-6 விசில் கழிச்சு பார்ப்போம். அங்கே குக்கரில் பொங்கல் ஆறத்துக்குள்ளே நம்ம இங்கே கொசுக்கு ரெடி பண்ணிடலாம். நான் இங்கே கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் ரொம்ப பொடியாகவும் இல்லை, ரொம்ப பெருசாகவும் இல்லை, அந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். ஒரு சின்னதாக இதுக்கு ஒரு பொடி ஒன்று பண்ணிக்கணும். நான் இப்போ காமிக்கிறேன் என்னென்னு. இதுக்கு தனியா 2 டீஸ்பூன், கொஞ்சோண்டு கால் டீஸ்பூனோட குறைச்சல் வெந்தயம், 1 டீஸ்பூன் கடலப்பருப்பு, 2 மிளகா வத்தல், ஒரு 10 பத்து மிளகு. இதை நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுடலாம். நான் இங்கே எண்ணெய் வச்சுட்டுருக்கேன். நல்லெண்ணெயில் தான் பண்ணுவாது. நல்லெண்ணெய் வச்சுக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக தான் ஆகும். இதுக்கு 2 டேபிள் ஸ்பூனுக்கு பக்கமாக விட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கத்திரிக்காயை போட்டோம்னா இதில் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம், உப்பு போடலாம். போட்டுட்டு இதை கொஞ்சமாக மூடி விட்டுடலாம். இது நல்லா சுருளை வதங்குற அப்புறம்தான் புளியை கரைச்சி விடணும். அந்த பொடியை போடணும். இப்போ கத்திரிக்காய் நல்லா வதங்கிட்டு பாருங்க. இதில் புளியை கரைச்சி விட்டுறணும். நல்லா ஒரு எலுமிச்சம்பழ சைஸு புளியை நான் இங்கே கரைச்சி வச்சுருக்கேன். பெருங்காயம் இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். இறக்கும்போது நம்ம அந்த பொடியை போட்டு இறக்கிடணும். இப்போ பச்சை வாசனை போயிட்டு 1 டீஸ்பூன் வெல்லம் போட்டிருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயம் பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை போட்டுடணும். கருவேப்பிலை போடலாம். இது இப்போ ஆயிடுது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி கரெக்டு. பாருங்க, இது நல்லா வெந்து போயிடுது. நல்ல சூடாக இருக்கிறதையே ஒரு கரண்டியால் நல்லா மசிச்சிடணும். அதை இந்த மசிக்கிறச்சையே நம்ம இதுக்கு தேவையான உப்பை போட்டுடணும். நெய் இங்கே நான் 1 டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். 1 டீஸ்பூன் எண்ணெயும் விட்டுருக்கேன். இப்போ இதில் சீரகம் போட்டுடலாம். நல்லா 1 டேபிள் ஸ்பூன் போடணும். அப்புறம் நான் இங்கே மிளகு கொஞ்சம் முழுசாகவும் போட்டிருக்கேன், கொஞ்சம் க்ரஷ் பண்ணியும் போட்டிருக்கேன். அப்புறம் ஜூலியன்ஸாக கட் பண்ணின இஞ்சி, கருவேப்பிலை, பெருங்காயம். இப்போ இதை இந்த பொங்கலில் போட்டுடணும். நல்லா கலரிடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. இன்றைக்கி மார்கழி முதல் நாள் பொங்கலும் கொஸ்தும் பண்ணி நைவேத்தியம் பண்ணி சுவாமிக்கு பண்ணியாச்சு.